அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ராஜ்குமார் அவர்கள். முற்றத்தில் முன்பெல்லாம் அத்தப்பூ சிறு கொத்து கொத்தாய் வட்டத்திற்குள் உட்கார்ந்திருக்கும். ஓணக்கொடி உடுத்தி ஊஞ்சலாடிக்கொண்டு ஓணப்பாட்டு பாடுவது இன்னும் என் ஓர்மையில் உண்டு. பக்கத்து வீட்டு பிரேமாவோடு பிரேமம் கொண்டு மலையெல்லாம் கற்று ஞான் நின்னே பிரமேக்குந்து என்ற மொழியை கடித்து துப்பிய தருணங்களும் அதை கேட்டதும் சந்தன நெற்றியும் வெண்ணிற கண்களும் செந்நிற சூரியனாகி அவள் வெடித்து திட்டிய காலமும் புழையோரத்தில் தோணியிலே சோகம் தின்று அதைவிட அதிகமாய் நாணமில்லே என்னும் அவள் வார்த்தையை ஜீரணிக்க தியானியற்று அசை போட்ட மாதங்களும் மனசுக்குள் ஏனோ மெல்ல மெல்ல மிதக்கின்றன. காலத்தை போல அந்த தாமரை கால்கள் நீளமானவை. இன்னும் அவை அதே பூவை தண்ணீருக்கு மேல் தாங்கி பிடித்திருக்கின்றனவே. ஆத்மார்த்த பிரேமம் நினிக்கொந்தும் அறியில்லே என்ற மீண்டும் ஒரு முறை மொழியை கண்ணீர் தொட்டு காயப்படுத்தி அவள் முன் எரிந்துவிட்டு வந்து விட்டேன். ஆயிற்று 6 வருடங்கள். துபாயின் தெருக்களில் ஆரம்பித்து ஊரில் ஒரு மாடி வீடு கட்டும் எண்ணத்தில் இப்பொழுதுதான் மீண்டும் என் மாடிக்கு திரும்புகின்றேன். சுகமானோ? கண்டிட்டு கொல்லம் குறையே அயல்லோ பிரியமாய் சிரிக்கிறாள். இத்தனை வருடங்களுக்கு பின்னும் அதே பிரேமா. யாரு என்ற உள்ளறை கணவனின் கேள்விக்கு என்ன பதில் சொல்லி இருப்பாள் என்ற யோசனையில் நானும் யாரது என்ற கேள்வியோடு என் அருகில் என் மனைவியும். இதொன்றும் பிள்ளை விளையாட்டில்லை. சொரசொரப்பு துரிகைகள் முகத்தை சுவராக்கி பல மணி நேரம் ஓவியம் வரையும் பிரத்யேக ஒப்பனை யாடை. பிராணை பிழிந்தெடுக்க பிரியப்படும் சண்டை மத்தாளம் செஞ்சிலை என இசைக்கருவிகள் அருவிக்குள் அரங்கேறும் எங்கள் உதடு விலகா ஊமை நாடகம். கைகளையும் கண்களையும் விட அதிகமாய் தசைகள் பேச வேண்டும் இங்கே. இலக்கியம், இசை, நடிப்பு, நாடகம், ஓவியம் என அத்தனை நவரச கலவைகளையும் ஒன்றரை சீசாவில் ஒளித்து வைத்த கலைதானே இந்த கதைகளி. கண்களையும் கையையும் அபிநயம் பிடித்து பிடித்து நடித்தாலும் 4 பேருக்கா ஒரு நாட்டிய மேடை இருக்கும். எங்கள் வறுமையின் கருத்துக்களை இந்த அடர்சாயங்கள் மறைத்துக் கொள்வதே பெரும் ஆறுதல் எங்களுக்கு. ஆனாலும் எங்கள் கண்களை மீறி குதிக்கும் கண்ணீர் கவலைகள் எல்லாம் சாயங்களின் மேல் சில சாடைகளை இட்டுச் செல்லும். எங்கள் வேர்கள் எல்லாம் கலாச்சார காடுகளில் ஆழமாய் கிடந்தாலும் வெளியூர் காற்றையே சுவாசித்து கிடக்கும் கவலைதான் எங்களுக்கு. சிதறிய பூக்களை தூவிவிட சிதறாமல் இருக்கிறது அழகு கொண்ட கோலங்கள். உளிக்கொண்டு செதுக்கவில்லை, விரல் நுனியில் செதுக்கி இருக்கிறாய் சிற்பங்கள் இங்கே கோலங்களாய். நன்றி, வணக்கம்.